சொல்லு மச்சி.
ஏய், இங்க வாங்கலே.
என்னவா?
இந்த பாருங்க, அவன் ரொம்ப என்ன செஞ்சுக்கிறான்னு பாருங்க.
என்ன செஞ்சுக்கிறா?
அம்மி அம்மி கல்ல வித்திக்கிறா. ஏன்னு கேளுங்களே. அவக்கு என்ன மாதிரி நான் குறை வைக்கனா?
உம்மா.
ஏ மகான்,
நீங்க அம்மி அம்மிக்கெல்லாம் விட்டா சல்லிட்டு கேட்கணும் தானே. நான் எப்படி உங்களுக்கு சல்லி தந்திருப்பேன் தானே.
மகான், சல்லி இல்லாத கல்ல வாப்பா, நான் அம்மி அம்மி கல்ல விட்டேன்.
வேற என்னதுக்கு அப்ப?
நீ கொழும்புலேருந்து வாரம் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா.
இனி
எனக்கும் ஓட பொண்டாட்டிக்கும் சின்ன சின்ன சண்டை வாப்பா. இனி நான் நிம்மதியாக தூங்க வரும். என்னன்னு கேட்டால் எனக்கு நல்லா தூக்கம் போய்த்த போகிறோம். அம்மி கல் எடுத்து தள்ள போட்ட என்னமானு செய்கிற? இப்போ அம்மிட பவர் இப்போ உள்ள மம்மி மாதிரி தெரியா? அம்மிட பவர் மம்மி மாதிரி தெரியா?
உம்மா உங்களுக்கு தேவையில்லாத வேலை.
தேவையில்லா வேலையா? என் உசுருக்கு யார் என்ற இன்சூரன்ஸு? ஆ பாரு, நான் மண்டையை போட்டால் உனக்கு விளங்கும் என் அருமை.